Tower News நேயர்களுக்கு வணக்கம். தர்மபுரி தொகுதியில் சௌமியா அன்புமணி போட்டி. அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. சிக்கல் எதுவும் இல்லாமல் உடன்பாடு ஏற்பட்டுவிட்டதால் பாமகவினர் அடுத்த கட்டத்துக்கு சென்றுவிட்டனர். எந்தெந்த தொகுதிகள் என்பதை அதிகாரப்பூர்வமாக வெளியிடாவிட்டாலும் தலைவர்கள் மட்டத்தில் ஓரளவு முடிவு செய்துவிட்டனர். அதன்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணி தீவிரமாக நடக்கிறது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நேரடியாகவே அழைத்து விசாரித்து வருகிறார். தர்மபுரி தொகுதியில் டாக்டர் அன்புமணி தற்போது எம்பியாக இருக்கிறார். இந்த முறை சௌமியா அன்புமணி நிறுத்தப்படுவார் என்று கூறப்படுகிறது. சௌமியா அன்புமணி நேரடி அரசியலுக்கு வராவிட்டாலும் பசுமை தாயகம் என்ற அமைப்பின் மூலம் எல்லா பகுதியிலும் அறிமுகமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், திண்டுக்கல், அரக்கோணம், விழுப்புரம், கடலூர் ஆகிய ஆறு தொகுதிகளும் பாமகவுக்கு ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. முன்னாள் மத்திய மந்திரியான ஏ கே மூர்த்தி தொடர்ந்து இரண்டு முறை செங்கல்பட்டு தொகுதி எம்பியாக இருந்தார். அதன் பிறகு ஆரணியிலும் ஸ்ரீபெரும்புதூரிலும் போட்டியிட்டு வெற்றி பெறவில்லை. இந்த முறை அரக்கோணம் தொகுதியில் களமிறக்கப்படுகிறார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு துணை பொதுச் செயலாளர் கே என் சேகர் அல்லது வைத்தியலிங்கம், திண்டுக்கல் தொகுதிக்கு திலகபாமா, விழுப்புரம் தொகுதிக்கு வடிவேல் ராவணன், கடலூர் தொகுதிக்கு முன்னாள் எம்எல்ஏ கோவிந்தசாமி, மத்திய சென்னை தொகுதிக்கு இரா சகாதேவன் அல்லது ஜான்பால் ஆகியோரது பெயர்கள் பரிசீலனையில் உள்ளது. வேட்பாளர்கள் பட்டியலில் இருக்கும் இவர்களிடம் அந்த தொகுதியில் எதிரணி வேட்பாளர், அவருக்கு எதிரான செல்வாக்கு, பணபலம் ஆகியவை பற்றி ராமதாஸ் விசாரித்து வருகிறார்.